தங்கத்தை தேடி வைரத்தை தொலைச்ச கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த கதையும் கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவர் வந்து மாறு வேஷத்தில் நகர்வலத்தை சுற்றி வந்தார், நம்மளுடைய அரசாங்கம் எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்படி அவர் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு இடத்துல வந்து ஒரு குடிசையை பார்க்குறாரு. அங்கே ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு குட்டி குழந்தை, மூணு பேருமே ரொம்ப சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. இதை பார்த்த ராஜா என்ன பண்ணுறாரு, தான் வந்த குதிரையிலேருந்து இறங்கி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் பார்க்குறாங்க அந்த குடும்பம் என்ன செய்யுதுன்றதை பார்க்குறதுக்காக. அப்போது அந்த அப்பா அம்மா எல்லாருமே, அந்த காலத்தில் செல்ஃபோன் இல்லைங்களா, அதனால் அவங்க வந்து ஸ்கிப்பிங் மாதிரி கையில் ஒரு கயிறை வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க, கல்லை வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்படி அந்த மூணு பேருமே சந்தோஷமாக சிரித்து சிரித்து விளையாடுறாங்க. ராஜாக்கு இதை பார்த்தவர் ரொம்ப ஆச்சரியமாக போயிட்டார். எப்படி இவங்க வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, இதோட ரகசியம் என்னன்னு தெரியணும்னு ரொம்ப ஆர்வம். ஸோ அதனால் இன்னும் ஒளிஞ்சு நின்று பார்க்குறாரு அவங்க வீட்டு பக்கத்தில். அப்போது அந்த குழந்தை வந்து அழுவுது பயங்கரமாக. எதுக்கு அழுவுதுன்னு பார்த்தோம்னா குழந்தை பசியில் அழுவுது. ஸோ இந்த பசியை வந்து நிவர்த்தி பண்ணுற லெவலுக்கு அவன் என்ன, ஏன் இன்னும் அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு ஒரே சந்தேகம். பார்க்குறாரு. இன்னும் எட்டி பார்க்கும் போது அந்த தகப்பன் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைய வந்து மாரில் போட்டு சமாதானப்படுத்தி சமாதானப்படுத்தி தூங்க வச்சிட்டாப்புல. அப்போ இந்த ராஜாவுக்கு ஒரே சந்தேகம், ஏன் இவன் இன்னும் சாப்பாடு கொடுக்காம இவன் ஏன் இந்த குழந்தைய தூங்க வச்சான் அப்படின்னு. அப்போ வந்து அந்த மனைவி வந்து சொல்கிறாங்க, ஏங்க இன்றைக்கும் நம்மக்கிட்ட சாப்பாடு இல்லை, என்னங்க பண்ணுறது? அப்போ அந்த கணவன் சொல்கிறான் ரொம்ப கூலாக, பார்த்துக்கலாமா, நாளைக்கு பார்த்துக்கலாம், என்ன வேணால் நடக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேள்விப்பட்ட இதை பார்த்த ராஜா என்ன பண்ணுறாரு, நேராக மந்திரி கிட்ட வராரு. மந்திரி கிட்ட இதை பற்றி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே மந்திரி சொல்கிறாரு, அரசே, அவங்க குடும்பம் ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம ஒன்று பண்ணுவோம், தொண்ணூற்றி ஒம்பது தங்க காயினை வந்து கொடுத்துருவோம் அவங்க கையில் அப்படின்னு. அப்போ அரசர் கேட்குறாரு, ஏன் அது நூறுன்னு கொடுக்காம ஏன் தொண்ணூற்றி ஒம்பதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அங்கே தான் ஒரு சின்ன டெஸ்ட்டு வச்சுருக்கேன் அரசே, இதை கொண்டுட்டு போய் கொடுப்போம், அந்த தகப்பன் வந்து என்ன செய்கிறான்றதை நம்ம பார்ப்போம். ஸோ கொண்டுட்டு வந்து வச்சிடுறாங்க. தங்க காயின் வச்சுட்டு பக்கத்தில் ஒரு லெட்டரும் இருக்குது. என்ன இருக்குன்னு சொன்னால் அந்த லெட்டரில் அரசர் வந்து நீங்கள் கஷ்டப்படுறதை பார்த்து உங்களுக்காக நூறு தங்க பொற்காசுகள் கொடுத்துருக்காரு அப்படின்றதான் அந்த லெட்ரு. இதை படித்து பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம், குடும்பத்துக்கே பயங்கர சந்தோஷம். அப்போ அந்த மனைவி சொல்கிறாங்க, நீங்கள் போய் அந்த தங்க காசில் போயிட்டு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க குழந்தைக்கு அப்படின்னோடனே கணவன் வந்து அந்த காசை எண்றான். எண்ணும் போது தொண்ணூற்றி ஒம்பது காயின் தான் இருக்குது. பயங்கர ஆச்சரியம் அவனுக்கு, ஏன்னா ஒரு தங்க காசை காணோம். உடனே மனைவி கிட்ட சொல்லி என்ன சொல்கிறாப்புல, மனைவி என்றாங்க தொண்ணூத்தொம்பது தான் இருக்குது. உடனே அந்த தகப்பனுக்கு வந்து தலையும் புரியல காலும் புரியல. வீடை ஃபுல்லாக சுற்றி சுற்றி பார்க்குறான், தங்க காயின் எங்கேயாவது விழுந்திருக்குமான்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த மனைவி சொல்கிறாங்க, குழந்தைக்கு பசிக்குது, நீங்கள் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இந்த ஒரு தங்க காயின் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சாதான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கான். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக போயிடுச்சு, அந்த குழந்தை திரும்பி பசியில் தான் இருந்துச்சு. ரெண்டாவது நாளும் இதே தான் பண்ணுறான். ஸோ மூணாவது நாள் மனைவி என்ன பண்ணுறாங்க, கோச்சிக்கிட்டு கணவனை விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க, குழந்தைய தூக்கிட்டு. ஸோ அரசரும் மந்திரியும் மூணு நாள் ஆச்சே, அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு மூணாவது நாள் கிளம்பி வராங்க. வரும்போது அந்த மனைவியும் அந்த குழந்தையும் அழுதுட்டு கண்ணை தொடச்சிட்டே போகிறத பார்க்கும்போது அரசருக்கு ஒரே ஆச்சரியம். தொண்ணூத்தொம்பது காயின் கொடுத்தமே, ஏன் இந்த பொம்பளை அழுதுட்டு போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு கிட்ட போகிறாங்க. மாறு வேஷத்துல தான் போகிறாங்க. ஸோ கிட்ட போய் அந்த தகப்பங்கிட்ட கேட்கும் போது அவன் சொல்கிறான், அரசர் வந்து எனக்கு நூறு பவுன் நூறு தங்க பவுன் கொடுத்தாங்க, தங்க காசு. ஆனால் அதில் ஒன்றை காணா, ஒன்று இங்கே தான் எங்கேயோ விழுந்திருக்கு, அதை நான் தேடிட்டு இருக்கேன், எனக்கு தேடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அந்த தகப்பனை பார்க்கும்போது தலைலாம் விரிச்சு கோலமாக, பனியன்லாம் தெரிற மாதிரி, ட்ரெஸ்ஸு சரியாக இல்லாமல், மண்ணில் புரண்டு அழுது, இது எல்லாமே அப்படியே தெரியுது. ப்ளஸ் அவன் பேசுகிற பேச்சும் வந்து பார்த்திங்கன்னா தங்க காசு தங்க காசுன்னு அதை பற்றி தான் புலம்பிகிட்டு இருக்கான். ஸோ இதை பார்த்துட்ட பிறகு அரசரும் மந்திரியும் திரும்பி அரசபைக்கு வந்துடுறாங்க. அந்த பிறகு அரசர் கேட்குறாரு மந்திரி கிட்ட, எப்படிப்பா மூணு நாளைக்கு முன்னால் சந்தோஷமாக இருந்தாங்க காசு இல்லைன்னா கூட, இன்னைக்கு வந்து அந்த ஒரு காசு இல்லைன்னு சொல்லிட்டு இவன் அழுதுகிட்டு இருக்கானே, அந்த ஒரு காசு இல்லைன்னா என்ன, தொண்ணூற்றி ஒம்பது இருக்க அப்படின்னும் போது தான் மந்திரி சொல்கிறாரு, இதுதான் அரசே தங்கத்தை தேடி வைரத்தை தொலைச்ச கதை. ஆக்சுவலாக அவனுக்கு தங்கன்றது காயின், ஆனால் வைரன்றது அவனுடைய மனைவியும் பிள்ளையும். இந்த கதையோடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரி சொல்லி முடிச்சிடுறாரு. இந்த கதையோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் வந்து எதையோ தேடி நம்ம ஓடுறோன்ற பேரில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சந்தோஷங்களை நம்ம தொலைக்கிறோம். தங்கத்தை தேடி வைரத்தை தொலைச்ச கதை. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வைரம் என்னன்றது நமக்கு ரியலைஸே ஆகாது, அது நம்மளை விட்டு போகிறது வரைக்கும். ஸோ உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கக்கூடிய சந்தோஷம், இன்றைக்கி இருக்கக்கூடிய அனுபவங்கள், இது எல்லாமே வந்து வாழுங்க. இந்த வாழ்க்கையே வாழ்கிறதுக்காக தான். ஏதோ ஒரு இலக்கு, ஏதோ ஒரு கோல், அதை நம்ம செட் பண்ணி அந்த கோலை நோக்கி நம்ம போகிறோன்றது கரெக்டு தான். ஆனால் கோலை அச்சீவ் பண்ணுறோன்ற பேரில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இன்னைக்குள்ள இந்த சந்தோஷத்தை இழந்துடாதீங்க. Thank you.